புனித கொர்னேலியுஸ் திரு அவையின் இருபத்தி ஓராவது திருத்தந்தை. புனித கொர்னேலியுஸ் திரு அவையின் இருபத்தி ஓராவது திருத்தந்தை. இவரை திரு அவையின் இருபத்தி ஓராவது திருத்தந்தையாக்கினார் இறை தந்தை. புனித கொர்னேலியுஸ் கிபி நூற்றி எண்பதாம் ஆண்டு ரோமையில் பிறந்தார். புனித கொர்னேலியுஸ் கிபி நூற்றி எண்பதாம் ஆண்டு ரோமையில் பிறந்தார். இவர் இருநூத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு மறைசாட்சியாக அந்த சீமையிலேதான் இறந்தார். கிபி இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது முதல் கிபி இருநூத்தி ஐம்பத்து ஒன்று வரை ரோமையில் பேரரசன் டேசியஸின் ஆட்சி. கிபி இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது முதல் கிபி இருநூத்தி ஐம்பத்து ஒன்று வரை ரோமையில் பேரரசன் டேசியஸின் ஆட்சி. இவன் கிறிஸ்தவர்களை வாட்டி வதைத்ததற்கும் புனித கொர்னேலியுஸே சாட்சி. இந்த அரசன் கிறிஸ்தவர்களை ரோம தெய்வங்களை வழிபடச் சொன்னார். இந்த அரசன் கிறிஸ்தவர்களை ரோம தெய்வங்களை வழிபடச் சொன்னான். அவன்தான் ரோம தெய்வங்களுக்கு பலியிடாத கிறிஸ்தவர்களை கொன்னான். அரசனின் ஆக்கினைக்கு பயந்து ரோம தெய்வங்களை வழிபட்ட கிறிஸ்தவர்களும் உண்டு. அரசனின் ஆக்கினைக்கு பயந்து ரோம தெய்வங்களை வழிபட்ட கிறிஸ்தவர்களும் உண்டு. இவர்கள் தங்களுக்கு காரியமாக சூரிய வாரியத்துக்கு செய்தார்கள் தொண்டு. அரசனின் ஆக்கினைக்கு பயந்து ரோம தெய்வங்களை வழிபட்ட கிறிஸ்தவர்களும் உண்டு. இவர்கள் தங்களுக்கு காரியமாக சூரிய வாரியத்துக்கும் செய்தார்கள் தொண்டு. கிறிஸ்தவர்களை ரோம தெய்வங்களுக்கு பலியிடச் சொன்னது அரசு ஆணை. கிறிஸ்தவர்களை ரோம தெய்வங்களுக்கு பலியிடச் சொன்னது அரசு ஆணை. ரோம தெய்வங்களை வழிபட மறுத்த கிறிஸ்தவர்களை கொன்றது அரசு சேனை. கிறிஸ்தவர்களை ரோம தெய்வங்களுக்கு பலியிடச் சொன்னது அரசு ஆணை. ரோம தெய்வங்களை வழிபட மறுத்த கிறிஸ்தவர்களை கொன்றது அரசு சேனை. இந்த சோதனை திருத்தந்தை கொர்னேலியுக்கும் வந்தது. இந்த சோதனை திருத்தந்தை கொர்னேலியுக்கும் வந்தது. அரச ஆணைக்கு அடிபணிய மறுத்த திருத்தந்தைக்கு அரசு சிறை தண்டனையை தந்தது.
இந்த சோதனை திருத்தந்தை கொர்னேலியஸுக்கும் வந்தது. அரச ஆணைக்கு அடிபணிய மறுத்த திருத்தந்தைக்கு அரசு சிறை தண்டனையை தந்தது. பேரரசர் டேசியஸின் ஆட்சிதான் கொர்னேலியுவை சிறையில் அடைத்து கொன்றது. பேரரசர் டேசியஸின் ஆட்சிதான் கொர்னேலியுவை சிறையில் அடைத்து கொன்றது. முடிவில் ரோம அரசரின் ஆட்சியை கிறிஸ்துவின் ஆட்சிதான் வென்றது. பேரரசர் டேசியஸின் ஆட்சிதான் கொர்னேலியுவை சிறையில் அடைத்து கொன்றது. முடிவில் ரோம அரசரின் ஆட்சியை கிறிஸ்துவின் ஆட்சிதான் வென்றது. ரோம பேரரசர் டேசிய தேசியஸ் திருத்தந்தையை கொர்னேலியுவை கொன்று பாவியானார். ரோம பேரரசர் டேசியஸ் திருத்தந்தையை கொர்னேலியை கொன்ற பாவியானார். கிறிஸ்துவுக்காக தன் ஆவியை விட்ட கொர்னேலியஸ் புனிதரானார். ரோம பேரரசர் டேசியஸ் திருத்தந்தை கொர்னேலியுவை கொன்ற பாவியானார். கிறிஸ்துவுக்காக தன் ஆவியை விட்ட கொர்னேலியஸ் புனிதரானார். நோவாசியன் என்பவருக்கும் தான் திருத்தந்தை ஆக வேண்டும் என்று ஆசை. நோவாசியன் என்பவருக்கும் தான் திருத்தந்தை ஆக வேண்டும் என்று ஆசை. ஆனால் இப்பதவிக்கு கொர்னேலியுவுக்குத்தான் அதிகமாக கேட்டது கைதட்டு ஓசை. நோவாசியஸ் இப்பெரும் பதவி போட்டியில் கொர்னேலியிடம் தோற்றார். நோவாசியஸ் இப்பெரும் பதவி போட்டியில் கொர்னேலியுவிடம் தோற்றார். இப்பதவி போட்டியில் நோவாசியை கொர்னேலியஸ் வென்றார். கொர்னேலியஸுக்கு பலர் வந்தார்கள் உதவிக்கு. கொர்னேலியஸுக்கு பலர் வந்தார்கள் உதவிக்கு. அதனால் வந்தார் கொர்னேலியஸ் திருப்பீட தலைமை பதவிக்கு. கொர்னேலியஸுக்கு பலர் வந்தார்கள் உதவிக்கு. அதனால் வந்தார் கொர்னேலியஸ் திருப்பீட தலைமை பதவிக்கு. கொர்னேலியஸ் திரு அவை தலைவராக வேண்டும் என்பதே கடவுளின் திட்டம். கொர்னேலியஸ் திரு அவை தலைவராக வேண்டும் என்பதே கடவுளின் திட்டம். கொர்னேலியஸுக்கு கடவுளின் கருணைதான் தந்தது புனிதர் பட்டம். கொர்னேலியஸ் திரு அவை தலைவராக வேண்டும் என்பதே கடவுளின் திட்டம். கொர்னேலியஸுக்கு கடவுளின் கருணைதான் தந்தது புனிதர் பட்டம்.